பாடம் ஒன்பது மிதுன லக்கணம். யோகாதிபதிகள், மாரகாதிபதிகள், பாதகாதிபதி மற்றும் லக்கண அசுபர்கள்.
அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது தேவகுரு ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நம்ம இருக்கக்கூடிய பாடம் மிதுன லக்கணத்தின் யோகாதிபதிகள், அதாவது லக்கண சுபர்கள், லக்கண அசுபர்கள், பாதகாதிபதி, மாரகாதிபதி எப்படி என்று பார்க்க போகிறோம். அந்த வகையில் முதல்ல ஒரு ராசி கட்டம் போட்டுக்கோங்க. மிதுன லக்கணம் அப்படின்னு குறிப்பிட்டுக்கோங்க. உங்களுடைய வசதிக்காக அந்த கட்டத்தில் எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நான் போடலை. ஏன்னா அப்படி போட்டோம்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். முதல்ல லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி யார், அவர்கள் தான் லக்கண அசுபர்கள், யோகாதிபதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் சுட்டி காட்டிட்டு இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோவில் கிரகங்களை பதிவு செய்து அந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் நன்மை செய்கிறது என்று அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் லக்கண சுபர் யார், அடுத்து லக்கண அசுபர் யார், அடுத்து பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், இதை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல ராசி கட்டம் போட்டுக்கோங்க. ஜோதிடம் படிக்க அமரும் பொழுது நீங்கள் ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க, பேனா எடுத்துக்கோங்க. உங்களோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களையும் அல்லது உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் சேர்ந்து உட்கார்ந்து இந்த ஜோதிட பாடங்களை நீங்கள் படிக்க தொடங்கலாம். சரியா? பன்னிரெண்டு ராசி கட்டம் போட்டுக்கோங்க. எல்லா கட்டமும் ஒரே மாதிரி இருக்கணும். அந்த ஒரே மாதிரி இருப்பதை நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த கட்டங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அதனால இது ராசி சக்கரம். நவாம்ச சக்கரம்னு ஒன்று இருக்குது. அதை பலன் சொல்லும் போது தான் தேவை. யோகாதிபதியோ மாரகாதிபதியோ பாதகாதிபதியோ லக்கண அசுபரோ எடுப்பதற்கு அது தேவையில்லை. அதனால நான் நவாம்ச சக்கரம் போடலை. இப்போ ராசி சக்கரம் மட்டும் நான் போட்டிருக்கிறேன். சரியா? சொல்லப்பட்டிருக்கக்கூடிய லக்கணம் மிதுன லக்கணக்காரர்களுக்கானது. லக்கணம் மிதுனம். இப்படி கோடு போட்டு அதில் லா அப்படின்னு குறிப்பிட்டுருங்க. லா அப்படின்னு குறிப்பிட்டிருந்தால் லக்கணம். உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அதில் லான்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கு லக்கணம் என்று பெயர். அதுதான் ஒன்றாம் இடம். இதுதான் ஒன்றாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிலிருந்து அதுக்கு அடுத்த இடம் ரெண்டு மூணு நாலுன்னு வரிசைக்கா பன்னிரெண்டாவது இடமாக ரிஷபத்தில் வந்து மிதுன லக்கணக்காரர்களுக்கு முடியும்.
ஒவ்வொரு லக்கணக்காரர்களுக்கும் லக்கணம் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய இடம் தான் ஒன்றாம் இடம். நம்ம அடுத்தடுத்து சொல்ல போகிற இடங்கள்லாம் நாலாம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உங்களுடைய லக்கணம் எதுவோ அதுக்கு நாலாம் இடம் என்று நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ள வேண்டும். சரியா? ரைட். இப்போ யோகாதிபதி யார் அப்படின்னு முதல்ல உங்களுக்கு சொல்லியாச்சுன்னா நீங்களே எடுத்துடலாம். லக்னாதிபதியாக வரக்கூடிய கிரகம் உங்களுக்கு லக்கண சுபர், அதாவது யோகத்தை செய்வார். இந்த ஜாதகத்துல லக்கணம் மிதுன லக்கணம். இப்ப மிதுன லக்கணத்தினுடைய அதிபதி யாரு? புதன். அப்போ ஒன்னு, இது ஒன்னாம் இடம் புதன். சரியா? இது புதன். அடுத்த யோகாதிபதி யாருன்னா திரிகோணம், இன்னொரு திரிகோணம் அஞ்சாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்து அதிபதி யாரோ அவரும் யோகாதிபதியாக வருவார். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்ப ஐந்தாம் இடமாக துலாம் வருகிறது. அப்ப துலாம் அதிபதி யாரு? சுக்கிரன். எழுதிக்கோங்க. இரண்டாவது யோகாதிபதி சுக்கிரன். அடுத்தபடியாக ஒன்பதாம் பாவக அதிபதி. ஒன்னு ஐந்து ஒன்பது தான் லக்கண சுபர் யோகாதிபதினு சொல்லியிருக்கோம். இப்போ ஒன்பதாம் பாவக அதிபதி யாருன்னு பாருங்க. இங்க இருந்து எண்ணி வாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. கும்பம் ஒன்பதாம் இடமாக வருகிறது. இப்ப கும்ப அதிபதி யாரு? சனீஸ்வரர். அப்ப சனி என்கிற கிரகம் உங்களுக்கு மூன்றாவதாக யோகாதிபதியாக வரும். சரியா? ரைட். இப்போ உண்மையிலே இவர் யோகாதிபதியாக வருவாரா அப்படின்னு ஒரு ஆய்வுக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். புதன் ஒன்னாம் பாவகத்திற்குரிய கிரகம் மட்டும் இல்லை, நாலாம் பாவக அதிபதியாகவும் வருகிறார். லக்கணாதிபத்தியமும் நாலாம் ஆதிபத்தியமும் பெற்று வருவதனால் லக்னாதிபத்தியம் என்கிற விஷ்ணு லட்சுமி விஷ்ணு தானம் என்கிற அந்த அதிபதி நிச்சயமாக நன்மையை மட்டுமே செய்யும். ஆகையினால புதன் என்பது நூறு சதவீதம் யோகாதிபதியாக செயல்படுவார். அடுத்த யோகாதிபதி சுக்கிரன் நம்ம குறிப்பிட்டு இருக்கிறோம். இந்த சுக்கிரன் ஐந்தாம் ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வருகிறார். சார் இங்க பனிரெண்டாம் ஆதிபத்தியம் பெறுகிறாரே, மூணு ஆறு எட்டு பனிரெண்டு அப்படின்னு வருது இல்லையா? அப்போ பனிரெண்டு என்கிற விரயஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இங்க ஐந்தாம் அதிபதியாக வருவதனால் யோகத்தை செய்வாரா அப்படின்னா ஏற்கனவே இதற்கு விளக்கம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஒன்று ஐந்து ஒன்பது என்கிற யோகாதிபதிகள் ஒன்னாம் ஆதிபத்தியம் எட்டாம் ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் யோகத்தை செய்யும். ஒன்னாம் ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வந்தாலும் யோகத்தை செய்யும். அதேபோல் ஐந்தாம் ஆதிபத்தியமும் எட்டாம் ஆதிபத்தியம் பெற்று வந்தாலும் யோகத்தை செய்யும். ஐந்தாம் ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வந்தாலும் யோகத்தை செய்யும். அதேபோல் ஒன்பதாம் ஆதிபத்தியமும் ஐந்தாம் எட்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வந்தாலும் யோகத்தை செய்யும். ஒன்பதாம் ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வந்தாலும் யோகத்தை செய்யும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கான காரணமும் உங்களுக்கு விளக்கியிருக்கிறேன். அந்த வகையில் ஐந்தாம் ஆதிபத்தியமும் பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய இந்த சுக்கிரன் சுப விரயங்களையும் ஏற்படுத்தி நன்மையான பல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகாதிபதியாக வருவார். ஆகையினால் நூறு சதவீதம் நன்மையை செய்துவிடும். இந்த சனி ஒன்பதாம் பாவக ஆதிபத்தியமாக வரக்கூடியது. நவகோணத்தில் முக்கியமானது நவகோணாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். திரிகோண ஸ்தானத்திலே ரொம்ப முக்கியமான கோணாதிபதி நவகோணாதிபதி. அப்படிப்பட்ட நவகோணாதிபதி அட்டமாதிபத்தியமும் பெற்று வந்தாலும் யோகத்தை செய்யும் என்கிற ஒரு விதி இருந்தாலும் கூட இந்த சனி இருக்கிற இடத்தை பொறுத்து நன்மையை செய்தே தீரும். ஆகையினால் இருக்கும் இடத்தை பொறுத்து செய்யும் அப்படிங்கிறதுனால சமம் என்று இங்கு குறிப்பிட்டுக் கொள்ளுங்கள். யோகாதிபதி தான் இருக்கிற இடத்தை பொறுத்து சனி நல்லதை செய்துவிடும். அது நம்ம போக போக உங்களுக்கு இன்னும் விளக்கமாக சொல்லும் போது ஈஸியாக புரியும். சரியா? இப்போ யோகாதிபதி அப்படின்னா என்னன்னு தெரியுதா? பாருங்க, ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த யோகாதிபதிகள் தான் நான் இப்போ குறிப்பிட்டிருக்கிறேன். அடுத்தபடியாக மாரகாதிபதி யார்? மாரகாதிபதி யார்? எல்லா லக்கணத்திற்கும் இரண்டு ஏழு மாரகஸ்தானம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை தவிர்த்து உபயலக்கணமாக வருவதனால் மூன்றும் பதினொன்னும் உங்களுக்கு மாரகஸ்தானமாக வரும். அந்த வகையில் இரண்டாம் இடம் சந்திரன், ஏழாம் இடம் இங்கே குரு வருகிறது. அவர் பாதகாதிபதியே வந்துடுவார். சரியா? அடுத்து மூன்றாம் பாவகம் சூரியன், பதினோராம் பாவகம் செவ்வாய்.
பாருங்க, ரெண்டு கடகம், கடகாதிபதி சந்திரன். அடுத்து ஏழாம் பாவகம் தனுசு, தனுசு அதிபதி குரு. அடுத்து மூன்றாம் பாவகம் சிம்மம், சிம்ம அதிபதி சூரியன். அடுத்து பதினோராம் பாவகம் மேசம், மேச அதிபதி செவ்வாய். ஆக ரெண்டு ஏழு மூன்று பதினொன்னு உபய லக்கணமாக வரக்கூடிய மிதுன லக்கணக்காரர்களுக்கு மாரகஸ்தானமாக செயல்படும். இந்த மாரகஸ்தான அதிபதியும் இருக்கிற இடத்தை பொறுத்து மாரகத்தை செய்யுமா செய்யாதா அப்படின்னு பலன் சொல்லும்போது அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சரியா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எழுதிக்கோங்க. அடுத்தபடியாக பாதகாதிபதி. பாதகாதிபதி உபய லக்கணத்திற்கு ஏழாம் பாவகம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். சரத்திற்கு பதினொன்னும் ஸ்திரத்திற்கு ஒன்பதும் உபயத்திற்கு ஏழும் பாதகஸ்தானம் ஆகும். அந்த அதிபதி பாதகாதிபதி என்றும் உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் மிதுன லக்கணத்திற்கு ஏழாம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய தனுசு அதிபதி குரு பாதகாதிபதி ஆவார். குரு மட்டும்தான் பாதகாதிபதி. இதுவும் இந்த பாதகாதிபதி யாரா எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, பாதகாதிபதி அமர்ந்த இடத்தை பொறுத்து நன்மையையும் செய்யும், பாதகத்தையும் செய்யும். அது அவரவர்களுடைய பிறந்திருக்கக்கூடிய ஜாதக பலனை பொறுத்து, ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தின் நிலையை பொறுத்து அது நன்மையை செய்யுமா அல்லது எதிர்மறையான சில கெட்ட பலன்களை செய்யுமா அப்படின்னு பார்க்கலாம். சரியா? அது அடுத்த வீடியோல பார்ப்போம். அடுத்து லக்கண அசுபர். இந்த லக்கண அசுபர் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். லக்கண அசுபர்னாலே மூணு ஆறு எட்டு பனிரெண்டு மறைவு ஸ்தான அதிபதிகள் லக்கண அசுபர் சொல்லுவோம். இந்த லக்கண அசுபரோட மாரகாதிபதியும் லக்கண அசுபர் தான், பாதகாதிபதியும் லக்கண அசுபர் தான். அதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காது. சரி, இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு இப்போ நம்ம சொல்கிறோம். இந்த சொல்லும் பொழுது சார் ஏற்கனவே ஒரு பனிரெண்டாம் பாவக அதிபதியாகவும் ஐந்தாம் பாவக அதிபதியாக வந்திருக்கக்கூடிய சுக்கிரன் இப்போ பனிரெண்டாம் ஆதிபத்தியத்தை போல பலனை செய்ய மாட்டார். ஆனால் லக்கண அசுபர்னு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கொடுத்துருக்கீங்க. அப்போ இந்த பன்னிரெண்டாம் பாவக அதிபதியாக சுக்கிரனை நம்ம எடுக்கணுமா அப்படின்னா எடுக்கக்கூடாது. சரி, அதில் தெளிவாக இருக்கணும். அதை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்க. மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு.
சரியா? இப்ப பாருங்க, ஏற்கனவே மூன்றாம் இடமாக சிம்மம் வந்துருச்சு. சிம்ம அதிபதி சூரியன் மாரகாதிபதியாக எடுத்துட்டோம், அவர் கெட்டவர்னு எடுத்துட்டோம், அப்ப கெட்டவர் தான். அப்புறம் ஆறாம் அதிபதி ருணரோக சத்துருஸ்தானாதிபதியாக வரக்கூடிய கிரகம் கண்டிப்பாக கெட்டதைத்தான் செய்யும். இதே ஆறாம் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பதினோராம் ஆதிபத்தியமும் பெற்று அவர் மாரகத்தை செய்வார் என்று ஏற்கனவே எடுத்துட்டோம் செவ்வாயை. ஆகையினால ஆறாம் ஆதிபத்தியம் விருச்சிகம் செவ்வாய், இவரும் லக்கண அசுபர் தான். அடுத்தபடியாக எட்டாம் பாவக ஆதிபத்தியம், எட்டாம் பாவகம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வரர் ஒன்பதாம் ஆதிபத்தியமும் பெற்று வருவதனால் நீங்கள் ஏற்கனவே லக்கண சுபர் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனா சனி மட்டும் இருக்கிற இடத்தை பொறுத்து பலனை செய்யும், மற்ற ஒண்ணும் ஐந்தும் எப்படி இருந்தாலும் நன்மை செய்யும். ஆகையினால எட்டாம் பாவக அதிபதி, எட்டாம் பாவகம் மகரம் சனி. இங்கு லக்கண அசுபர் என்று நாம குறிப்பிடாம சமம் என்று குறிப்பிடலாம். சரியா? அடுத்து பனிரெண்டாம் பாவகம் எது? ரிஷபம், இவர் சுக்கிரன். இதைத்தான் நான் சொல்ல வரேன். இந்த சுக்கிரன் ஏற்கனவே ஐந்தாம் ஆதிபத்தியம் என்று பஞ்சம கோணஸ்தானாதிபதியாக வந்துட்டார். அவரே பனிரெண்டாம் ஆதிபத்தியமும் பெற்று வருவதனால் இங்கு லக்கண சுபர் என்கிற நிலையில தான் இந்த சுக்கிரன் வருவாரே ஒழிய லக்கண அசுபர் கிடையாது. அப்போ நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது சூரியன் செவ்வாய், இந்த ரெண்டு பேர்த்த எடுத்துக்கணும். சனியும் சுக்கிரனையும் விட்டுறணும். அப்ப அடிச்சுட்டு லக்கண அசுபர்கள் அப்படின்னு எழுதும் பொழுது நீ எப்படி எழுதிக்கலாம்? மூணு கூடிய சூரியன், ரெண்டு கூடிய சந்திரன், ஆறு கூடிய செவ்வாய், ஆறுக்கும் பதினொன்று கூடிய செவ்வாய், ஏழு கூடிய ஏழு பாதகாதிபதி, ஏழு கூடிய குரு, இவர்களை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நான்கு பேர் தான் லக்கண அசுபர்களாக இந்த லக்கணத்துக்கு செயல்படுவார்கள். இவர்களும் இருக்கிற இடத்தை பொறுத்து பலன் மாறும். அதை பலன் சொல்லும்போது அடுத்த வீடியோலையும் நீங்க பார்க்கலாம். புரியுதா எப்படி எடுக்கணும்னு? ஒன்று ஐ ஒன்று இல்லை ஒன்று ஐந்து ஒன்பது யோகாதிபதிகள், ஒன்று ஆறு ஆதிபத்தியம் பெற்று வந்தால் யோகத்தை செய்யாது. அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ரிஷப லக்கணக்காரங்களுக்கு ஒன்று ஆறு ஆதிபத்தியம் சுக்கிரன் பெறுவார். அது ஏற்கனவே உங்களுக்கு ரிஷப லக்கணத்துக்கு சொல்லியிருக்கிறேன். நல்லா ஈஸியாக புரிஞ்சு படிங்க.
இப்படி இருக்கக்கூடிய யோகாதிபதிகள் நல்ல ஸ்தானத்தில் இருந்துட்டால் அற்புதமான யோகத்தை செய்துவிடும். நல்ல இடத்தில் இருந்தாலோ நல்ல கிரகத்தினுடைய சாரத்தில் இருந்தாலோ அவ் அவ்வளவு நன்மையை செய்துவிடும். அப்படி இல்லாமல் மூணாறு எட்டு பன்னெண்டு அதிபதியுடைய சாரத்தில் இருந்தாலோ அல்லது கெட்டவர்களுடைய சாரத்தில், அதாவது லக்கண அசுபர்னு சொல்லியிருக்கோம் பாருங்க, இந்த லக்கண அசுபர் என்று சொல்லியிருக்கக்கூடியவர்களுடைய சாரத்தில் இருந்தால் அவர்கள் நன்மையை செய்ய மாட்டார்கள். இதெல்லாம் ஜாதகத்தை ஆய்வு செய்து அந்த தசாபுத்தி காலங்கள் வரும் பொழுது அதை எப்படி சரி செய்து நம்மளுடைய வாழ்க்கையை மிக சரியாக அமைத்துக் கொள்வது என்பதுதான் நம்ம கையில் இருக்குது. அது புத்திசாலித்தனமாக செயல்படுவது. அதற்கு ஜோதிடர்களை அணுகி தற்போது என்ன தசா, என்ன புத்தி, என்ன அந்தரன், என்ன உள்ளந்தரன், என்ன சூட்சும அந்தரன் நடக்குது, இந்த காலகட்டங்களில் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி சார், நீங்கள் எங்கள் ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பலாம். அதற்கு கட்டணம் உண்டு. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அதை நான் சொல்கிறேன். அது எப்படி அந்த பலன் இருக்கிறது என்பதையும், அந்த பலன் சில நேரங்களில் நற்பலனை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அதற்கான பரிகாரம் என்ன என்பதை நாம் சொல்லும்போது அதுபடி நீங்கள் செய்து கொண்டால் வாழ்க்கையில் மிக சிறப்பாக வாழலாம். நன்றி, வணக்கம். இது தேவகுரு ஜோதிடம்.